இந்த பதிவில் அறவோர், அந்தணர் இந்த இரண்டு இனத்தாரை, இந்த இரண்டு குழுவினை சார்ந்தவர்களையும் சான்றோர் என்று சொன்னேன். இவர்கள் இல்லறத்திலே இருப்பவர்கள். பேரறிவாளர்கள் என்ற பெயருக்குள் அடக்கமாகின்றவர்கள் கூட இத்தகைய குணம் உடையவர்கள் தான் என்றாலும் அவர்கள் இல்லறம் கடந்து துறவறம் மேற்கொண்டவர்கள் என்ற கோட்பாட்டோடு இந்த பிரிவினை நான் மேற்கொள்கிறேன். அறம் என்பதற்கு அறவோர் என்றால் அறத்தை மேற்கொள்ளுகின்றவர்கள் என்று பொருள். அறவோர். அறம்னா என்ன அப்படின்னு வான்புகழ் வள்ளுவன் சொல்லுகின்ற ஒரு இலக்கம். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்காறு இயன்றது அறம். அழுக்காறுன்னா பொறாமை, அவான்னா பேராசை, சாதாரண ஆசை இல்லை. பொறாமை என்பதும் பேராசை என்பதும், அடுத்தது வெகுளி, அது பெரும் கோபம், சாதாரண கோபம் இல்லை. இன்னாச்சொல் பேசக்கூடாத சொல், அருவருக்கத்தக்க கோபத்தின் விளைவாக தோன்றுகின்ற கூறக்கூடாத சில சொற்கள், அது இன்னாச்சொல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த நான்கையும் இல்லாமல் இருக்கின்ற வாழ்க்கைதான் அற வாழ்க்கை. ஸோ மனிதன் என்பவன் மனத்தின் அடிப்படையிலே தோன்றிய ஒரு சொல். மனம் என்பது பல்வேறு உணர்வுகளை உடையது என்பது அறிவோம். ஆக பண்டில் ஆஃப் ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உணர்வுகளுடைய கட்டுக்கோப்பு. ஆகவே பெரும்பாலும் இத்தகைய உணர்வுகளைத்தான் மனிதன் வாழுகிறான். அடிப்படையான உணர்வுகள். பொறாமை நிச்சயமா எல்லாருக்கும் இருக்கும், பேராசை இருக்கும், கோபம் இருக்கும். கோபத்தின் விளைவாக தோன்றுகின்ற கேட்கக்கூடாத அருவருக்கத்தக்க இழிவான சில சொற்கள். யார் ஒருவர் இதற்கு அடிமையாகாமல் வாழ்கிறானோ அது அறம், அது அறவோ. இன்னொரு வகையான இது வள்ளுவர் சொல்லுகின்ற இலக்கணம். பதிற்றுப்பத்திலே, இது ஒரு சங்க இலக்கிய நூல். பதிற்றுப்பத்திலே கொஞ்சம் விரிவா இதை சொல்றார். சினனே, சினனேனா சினம், காமம், போன பகுதியிலே சொன்னேன், கமம் நிறைந்து இயலும் என்பது தொல்காப்பியர் காலத்து வழக்கு. அது நல்ல சொல்லை, நல்ல பொருளை தருவது, மன நிறைவை தருகின்ற சொல் காமம் என்பது. ஆனால் சங்க காலத்திலேயே அது தவறான பொருளிலே வழங்கப்பட்டு வந்துவிட்டது என்பதற்கு ஒரு சான்று இது. காமம் கூடாது என்ற கருத்துப்பட இந்த பதிற்றுப்பத்திலே கருத்து வருகிறது. சினம், காமம், கழி கண்ணோட்டம், அதிகமாக பரிந்து உரைப்பது. அவன்தானே இந்த தப்பு பண்ண பரவாயில்லை அப்படின்னு கண்ணோட்டத்தினாலே செய்கின்ற குற்றத்தை மறைப்பது அல்லது மறப்பது, அது கழி கண்ணோட்டம்னு அர்த்தம். அதிகமான கண்ணோட்டம் கெட்டு போறதுக்கு வழி அது. மற்றவர்கள் செய்த சாதாரணமாக சொல்லுவாங்களே, தக்காளி சட்னி, அதுக்கப்புறம் இது சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கழி கண்ணோட்டத்தினாலே ஏற்படுகின்ற குற்றம். அடுத்தது அச்சம். எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும். பொய்ச்சொல், அன்பு மிக உடைமை, அதுவும் கழி கண்ணோட்டத்தின் பார்ப்படும். அது ஒரு வகை. வள்ளுவருடைய அருமையான ஒரு கருத்து, அருள் என்னும் அன்பு ஈனும் குழவி என்று சொல்லுவார். அன்பினுடைய ஒரு குழந்தை தான் அருள் என்பது. இன்னொரு குழந்தை பரிவு, பாசம் என்பது போல கருணை, இதெல்லாம் அன்பினுடைய குழந்தைகள். அன்பினுடைய பல்வேறு வடிவங்கள் கருணை, பரிவு, பாசம், நேசம் என்பது போல கழி கண்ணோட்டம் என்பதும் அன்பு மிக உடைமையும் என்பதும் இருவேறு கோணங்களிலே சொல்லப்படுகின்ற செய்திகள். தெரல், இது வெகுளிதான். வெகுளியுடைய இன்னொரு பக்கம். கடுமையோடு, இது கோபத்தினுடைய இன்னொரு சொல். பிறவும் இவ்வுலகத்து அறன் தெரி திகிரிக்கு வழி அடைக்கும் அப்படின்னு பதிற்று பத்தில வருது. அறமாகிய வழிக்கு குறுக்கே நிற்பது இந்த அச்சம், காமம், அதிக கோபம், அதிகமான கண்ணோட்டம், அன்பு மிக உடைமை, இவையெல்லாம் அறமாகிய வாழ்க்கைக்கு குறுக்கே நிற்பது. இப்படி ஒரு பெருத்த விளக்கத்தை பதிற்று பத்திலே காணுகிறோம்.